வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறது வந்து பார்சல் கேட்டாங்க என்கிட்ட. நான் வந்து கொரியர் சார்ஜ் மட்டும் வாங்கிக்கின்னு இதை வந்து அனுப்புகிறேன். இப்போ இது வந்து வெளியூருக்கு தான் போகுது. இது வந்து 3 டிசம்பர், 3 கலரில் இருக்கிற டிசம்பர் இதை இருக்குது பாருங்கள். இது வந்து இதோ இந்த கலர் நல்லா திக்கு ரோஸ் கலரு, இது லைட் ரோஸ் கலரு. எல்லாத்தையுமே இதை வந்து கட்டி வச்சுருக்கேன். இதை வந்து கட்டி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா பால் ரோஸு, இது கொஞ்சம் திக்கு ரோஸு. இது வந்து நல்லா வாடாமல்லி கலரில் சேர்த்துக்க. இது ஒரு ரோஸு. இது வந்து செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி. இது வந்து கனகாம்பரம், மஞ்சள் கனகாம்பரம். அதுலேயே வந்து இது டிசம்பர் இருக்குது. இதில் வந்து அந்த கனகாம்பரம் இருக்குது, மஞ்சள் கனகாம்பரம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து திருநீர் பத்திரிக்கை இருக்குது. இதில் வந்து வாடாமல்லி விதை, கப்பல் மிளகாய் விதை, இது காஸ்மோஸ் விதை, அதுக்கப்புறம் வந்து இது திருநீர் பத்திரிக்கையோட விதை, இதெல்லாம் வச்சுருக்கேன் இவங்களுக்காக தான். அதே மாதிரி இது கட்டிங்ஸும் கேட்டாங்க. இந்த கட்டிங்ஸில் வந்து இந்த இருக்குது பாருங்கள், இதில் வந்து வரும் வேர், இந்த கணுவுக்கு கணு வரும். அதை தான் நான் நட்டு வச்சு இந்த துளுக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி துளுக்கு வச்சிடலாம். அதில் 2 கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். இந்த மாதிரி யாருக்காவது வேணும்னா என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பார்சலுக்கு மட்டும் மினிமம் சார்ஜ் வந்து 50 ரூபா கேட்குறாங்க. வெயிட்டு வச்சு நம்ம வச்சோம்னா இது மண்ணெல்லாம் வச்சு விற்கிறதுனால எனக்கு வந்து 100 ரூபா ஆகுது. நீங்கள் வந்து 100 ரூபா அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நான் வந்து என்னென்ன என்கிட்ட இருக்கோ அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட சரி கொடுத்துருவேன்.
இன்றைக்கி அனுப்புனா மறுநாளே வந்துடும். இப்போது இதை வந்து கொஞ்சோண்டு மண் வச்சு வச்சுருக்கேன். வெயிட் அதிகமாக இருக்கும், சார்ஜ் அதிகமாக பண்ணுவாங்கன்னு. நீங்கள் வந்து கொஞ்சம் சார்ஜ் அதிகமானாலும் பரவாயில்ல, எனக்கு தனித்தனியாக அனுப்புன்னு சொன்னாலும் நான் அனுப்பி விடுவேன். இப்போ இதெல்லாம் வந்து என்கிட்ட இருக்கிற விதைங்க. இந்த மாதிரி யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். டிசம்பரும் செம்பருத்தியும் என்கிட்ட இருக்கிற என்னோடய கார்டனை பார்த்துட்டு ஏதாவது வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு இலவசமாக அனுப்பி விட்றேன். என்கிட்ட இருக்கிற எல்லா விதையும், எங்கள் கார்டனில் இருக்கிற எல்லா விதையும் அனுப்பி விட்றேன். கட்டிங்ஸே அனுப்பி விட்றேன். வேரோடு வேணாலும் செடி அனுப்பி விட்றேன்.